வணக்கம் மக்களே, உங்கள் Nagu Land Promoters வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான 2 BHK வீடு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா, நம்ம நாகர்கோவில் அடுத்து நம்ம புத்தேரி. புத்தேரி எங்கே இருக்குன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 4 ரூட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு, புத்தேரி என்ற இடத்துல. இந்த வீடுக்கு மொத்தம் பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 3 சென்ட் இடம். இந்த 3 சென்ட் இடத்துல வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை நல்லா சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்குது பார்த்துடுங்க. லாஸ்ட்டு ஃபினிஷிங் கண்டிஷனில் இருக்குது. எதுனா 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒரு விசாலமான கிச்சன், அடுத்து ஒரு டைனிங், அப்புறம் உங்களுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல விசாலமான கார் பார்க்கிங் தான். உங்களுக்கு பெரிய காரெலாம் விட்டுக்கிடலாம். அதேமாதிரி 4 சைடும் சுற்றி வர்றதுக்கு இடம்லாம் விட்டுருக்குறாங்க. அதேமாதிரி இந்த வீட்டுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா 16 அடி பாதை. 16 அடி பாதைன்னா உங்களுக்கு எல்லா வண்டிகளும் வந்து போகக்கூடிய இடம் தான், பிரச்சனையே கிடையாது. சில இடத்துல வந்து நமக்கு வண்டி போகிறதுக்கு இடம் இருக்காது, அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த கஷ்டம் இல்லை. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான் பார்த்துக்கிடுங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. புத்தேரின்னா சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு வீடு எப்படியும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ தேவைன்னா நம்ம Nagu Land Promoters வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு இடம் இருந்தாலும் நம்ம நாகு கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் திறமையான இன்ஜினியர்ஸ் கொத்தனார்லாம் இருக்காங்க, வச்சு உங்களுக்கு வீடு கட்டி தரலாம். அதேமாதிரி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாட்டு வரும். நன்றி, வணக்கம்.